दुबंदे 17 कल्पवरिष्ठा प्रोग्राम कंडक्टेड बाय डॉक्टर अग्रवाल्स आई हॉस्पिटल एंड आई रिसर्च सेंटर विच इज़ एक्चुअली अ रिसर्च विंग ऑफ एंड पार्ट ऑफ डॉक्टर अग्रवाल्स आई हॉस्पिटल 17 में भी स्टार्टेड इन 2007 कल्पवरिष्ठा न द हिंदू ले हिंदू स्क्रिप्चर्स ले वर ट्री रखे दिस इज़ இந்த புத்திசம் அண்ட் ஆல்சோ என் ஜெயிசம் ஸ்கிரிப் இதுல என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ட்ரீக்கு கீழ உட்கார்ந்து என்ன விஷ் பண்றீங்களோ அந்த விஷ் வந்து உங்களுக்கு டெஃபினட்டா ஃபுல்ஃபில் ஆகும் சொல்லுவாங்க தட்ஸ் வைட் இஸ் கால் த விஷ் ஃபுல்ஃபில்லிங் ட்ரீ சோ வாட் வி டூ ஹியர் நம்ம வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் சிட்டிஸ்ல இருந்து கேத்தர் த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் த சிஎம் இ நேஷ்னல் சிஎம் இ ப்ரோகிராம் தின் மட் பி த பிகஸ்ட் நேஷ்னல் சிஎம் இ ப்ரோக்ராம் கண்டக்டட் இந்தியா Which is going on for the last 17 years. So, I have experts like Santosh Hanover and the other people who are helping me Dr. Soundri, Dr. Preeti, Dr. Ramya, Dr. Divya Ashok. And I had a lot of speakers uh, all over for morning who are going to give two days of their time to this CME program. In the two days, experts when they lectures, so all the students who are wishing to uh, be experts in ophthalmology, they have to be here for two days.

இதுல எப்படி கட் பண்ணிட்டு கேட்ராக்ட் எடுக்கலாமான்னு அது சொல்லிக் கொடுக்குறாங்க இந்த வெட் லேப்ல அப்புறமா இமல்சிபிகேஷன் பெரிய கட் போடாமல் சின்ன கட் டூ பாயிண்ட் எயிட் மில்லி மீட்டர் போட்டு எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க லெக்சர்ஸ்ல வந்து வி எக்ஸ்பர்ட் லெக்சர்ஸ் லைக் குளூட் ஆய்வல் சென்டோலியல் கேரட்டோபிளாஸ்டி ஆகிலோபிளாஸ்டி வி ஹவ் அன்காலஜி வீ ஹேவ் சோ மெனி அதர் திங்ஸ் ரெட்டினா வி ஹேவ் டாக்டர் மனோஜ் கத்ரி ஃப்ரம் அவர் ஹாஸ்பிட்டல் கத்துட்டு போய் அவங்களும் ரெடியா இருப்பாங்க லெக்சர்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு தட் இஸ் த ஐடியா சிஎம்இ ப்ரோக்ராம் வந்து இருக்காங்க தேர்ட்டி ஃபைவ் சிட்டிஸ்லேருந்து ப்ரம் ஆல் ஓவர் இந்தியா ஹை டொனேஷன் இஸ் மை ஃபேவரெட் ப்ரோ திஸ்டிங் டாப்பிக் ஸோ ஹை டொனேஷன் என்ன என்ன நம்ம வந்து ஆஃப்டர் த டெத் நம்ம டெத் தமிழ்லேருந்து சொல்லுவாங்க ஸோ நம்ம இது ஆஃப்டர் வி டை வி ஹாவ் டூ ஐஸ் அந்த ரெண்டு ஐஸ் நம்ம டொனேட் பண்ணால்

so in the one cornea we can cut it into layer the front cornea and the back cornea so two people from one eye can be benefited so like that if one person donates two eyes four people who are want of corneal uh, problem corneal damage which can occur due to various reasons because of any thorn injury because of any uh, stick going and hitting the eye a lot of children during Diwali they get hurt. Ulcers, corneal ulcers in agriculture units. In the corneal damage is very rare. Because India pair <inaudible> not coming forward to donate. Recently, we had the eye donation week where these people did a march pass. And we want a lot of people to come and donate the eyes so that from one eye we can benefit two people. So anybody can donate any eye. அந்த சின்ன பாப்பால இருந்து கண்ணு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அதுல சொல்லுவாங்க ரெண்டு லேயர் எடுத்துட்டு வந்து பார்ட் யாருக்கு இருக்கு அவங்களுக்கு போடுவாங்க பின்னால யாருக்கு டேமேஜ் இருக்கு அவங்களுக்கு போடுவாங்க அந்த மாதிரி வந்து நாலு பேருக்கு நம்ம கண்ணு கொடுக்கலாம் யார் வேணாலும் கண்ணு டொனேட் பண்ணலாம் கேட்ராக் சர்ஜரி ஆயிருந்தா கூட கண்ணு டொனேட் பண்ணலாம் வெரி ரேர்லி எத்தனா ஒரு டிசீஸ்ல வந்து கண் டொனேட் பண்ண முடியாது சோ இந்தியால நிறைய பேர் வந்து ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா பண்ணிியாக்கு வந்து ஸ்பெஷல் இது வேணும் எக்விப்மெண்ட் வேணும் ஸ்பெஷல் ட்ரைனிங் வேணும் ஸ்பெஷல் லேப் வேணும் அது எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் ஒரு மீடியா ஸ்பெஷல் மீடியா வரும் அதுல போட்டு கானியா வைக்கலாம் வாட் இஸ் கான் எவ்ளோ ஏஜென்ட் பண்ணலாம் சி யு கேன் டொனேட் ஏவன் நைன்டி இயர்ஸ் பட் வந்து ஏஜென்ட் ஆனா அந்த பானிய வந்து அவ்ளோவா ஹெல்த்தியா இருக்க கூடாது தி ஸ்மால்லா தி பெர்சன் ஹோட்டுனேட் தில் பி லாட் ஆப் பெனிஃபிட் பார் தி பேஷன் யுது கோயிங் டு டேக்கெட் சோ ஏஜென்ட் நாட் ஐந்து ஸ்யூ